ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து குருமா பார்க்க போகிறோம். இட்லிக்கும் தோசைக்கெலாம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு குருமா தான் இது. இந்த குருமாவோட பேர் பார்த்திங்கன்னா தாளித்து இறக்குன குருமான்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமத்தில் இது அதிகமாக வைப்பாங்க. நான் எங்கள் சித்தி வீட்டுக்கு போகையில் இதை நான் சாப்பிட்ருக்கேன். இந்த டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம், அஞ்சு தக்காளி, பெரிய வெங்காயம் ரெண்டு, அஞ்சு தக்காளி, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து அரைச்சில்லு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா டேஸ்ட்டுக்காண்டி. இது எல்லாமே இந்த அஞ்சு பொருள் மட்டும்தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு ரெண்டு ஆட் பண்ண போகிறோம். அதுதான் அதில் இருக்கிறதே. கிடாயில் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்குவோம். இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு குருமா தான் இது. இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா வதக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். இதில் வந்து நம்ம துளி கூட தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. நல்லா எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா பெரிய வெங்காயம் வந்து நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே நான் கட் பண்ணிக்கிட்டேன். வதக்கிறது தானே அப்படின்றதுனால எப்படி நம்ம அரைச்சிருவோம், அதனால பெரிய பெரிய பீஸாக நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இதை வந்து வெங்காயம் எப்போவுமே எல்லாத்துக்கும் தெரியும், வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வந்து வதங்கிரும். உப்பு போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த குருமா வந்து நான் யூடியூப்லலாம் நான் வரைக்கும் சர்ச் பண்ணது கிடையாது. வதக்கின குருமான்னு இருக்கா என்னன்றதும் எனக்கு தெரியாது. பட் நான் சாப்பிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் இதை வந்து அப்சர்வ் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இது வந்து பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப, எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் அது இது கம்மி தான் இருந்தாலும் எங்களுக்கு இது காரம். உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா எவ்வளோ வேணும், நான் வந்து இது முழுசாக போட்டிருக்கேன். எனக்கு வந்து பார்க்க நல்லா இருக்குன்றதுனால நான் முழுசாக போட்டேன். டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கணுன்றதுனாலையும் முழுசாக போட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா. புதினா வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கச கசப்பு ஏறிடும்னு சொல்லுவாங்க, அதனால் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் அந்த அஞ்சு தக்காளி, அதாவது நார்மல் சைஸ் தக்காளியில் அஞ்சு தக்காளி நல்லா கேட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சு பெரிய ஓரளவுக்கு நார்மல் சைஸில் உள்ள தக்காளி, இதை எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிக்கிட்டோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக உப்பு தேவைப்படுறவங்க உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு ஒரே தானாவே நான் அந்த வெங்காயம் வதக்கிலே போட்டுட்டேன். இது தாங்க மெயினான விஷயம். பொட்டுக்கடலை இந்த குருமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ வதக்கிறதுல நம்ம பொட்டுக்கடலை போட போகிறோம். இப்போ நான் போடுற ஒரு பிடிச்ச பொட்டுக்கடலை வந்து என் கைக்கு வந்து உள்ள பொட்டுக்கடலை ஒரு பிடிச்சி வருது. இது வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இதுக்கான பொட்டுக்கடலை இது ஒரு பிடிச்சி. இதே வந்து நீங்கள் ரெண்டு பேராக இருந்தால் இதில் பாதி போட்டால் போதும். சோம்பு இதில் வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா ஆட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டே ரெண்டு பொருள் இது மட்டும்தான். தேங்காய், சோம்பு, இது பொட்டுக்கடலையும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு போட்டேன், அந்த வீடியோ கட் ஆயிடுச்சு. பட் பூண்டு இஞ்சி இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வந்து எண்ணெய் வேணால் எக்ஸ்ட்ரா ஊற்றி நம்ம வந்து நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஆறணும். இதோட டேஸ்ட்டு இது வதங்குறதுல தான் இருக்குது. இந்த குருமாவோட டேஸ்ட்டே வதங்குறதுல தான் இருக்குது. இந்த குருமாவோட டேஸ்ட்டே இந்த பொட்டுக்கடலையும் சோம்புலையும் தான் இருக்குது. வதங்குறதுல தான் இதோட நல்ல டேஸ்ட்டே இருக்குது. இது இதோட டேஸ்ட்டு நல்லா வதங்குறது பொட்டுக்கடலை சோம்பு இது ரெண்டு மட்டும்தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துட்டா எடுத்தாச்சு. நல்லா ஆற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு மறுபடியும் அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ரெண்டு இல்லை இது லவங்கம்னு நினைக்கிறேன், பெரிய அது கிராம்புன்னு சொல்லுவாங்க. கிராம்பு, பட்டை, சோம்பு, ரெண்டு ஏலக்காய் இதையும் நான் போட்டு நல்லா தாளிச்சுக்கணும். பட்டை கிராம்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சதையும் அதுலேயும் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு நம்ம மிக்சியை எப்போதும் போல் கழுவி ஊற்றுருவோம்ல, அதுமாரி நம்ம மிக்சியை நல்லா கழுவி ஜாரை நல்லா கழுவிட்டு அதுலேயே நம்ம ஊற்றிடுவோம். ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி. ஏன்னா இது நம்ம வந்து சோம்பு பொட்டுக்கடலை நம்ம சேர்த்துருக்கோம். அந்த பொட்டுக்கடலை வந்து நம்ம எப்போவுமே வந்து கெட்டினஸ் கொடுக்கும். அதனால் இந்த பொட்டுக்கடலை கெட்டினஸ் கொடுக்குன்றனால நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணணும். அதனால் இந்த குருமா வந்து நிறையா வரும். நம்ம ரெண்டு பேருக்குன்னா குவான்டிட்டிஸ் கம்மி பண்ணிக்கணும். இது இல்லைன்னா வந்துட்டு நிறையா வந்துடும். அதனால் நான் செய்கிறது நாலு பேருக்குன்றனால நான் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன், எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் அது கொதிக்கையில் அந்த பொட்டுக்கடலை வந்து அந்த கெட்டினஸ் கொடுக்கையில சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கிறது நல்லா முடிஞ்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம், லைட்டாக கொதிக்க வச்சா போதும். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு நம்ம வந்து இறக்கிடுவோம். இது வந்து நாங்கள் நான் இப்போ வந்து இந்த குருமா சாப்பிட்டது கிராமத்தில் சாப்பிட்ருக்கேன். பட் நான் இன்ன வரைக்கும் நான் யூடியூப்பில் இதே யூடியூப்பில் நான் சர்ச் பண்ணது கிடையாது இந்த குருமா இருக்கா என்னன்னு. பட் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே, பட் தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக இருக்கும் இந்த குருமா. இப் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அடுத்த வீடியோ நல்லபடியாக ஏதாவது ஒரு ரெசிபியோடு நான் வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.